بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற செய்தி, நம்மோடு இந்த உலகத்திலே வாழக்கூடிய நம்முடைய நட்பு வட்டாரத்தில் யாரேனும் ஒருவரோடு நாம் சில மனசங்கடத்தின் காரணமாக பேசாமல் இருப்போம். சில மக்கள் இந்த பேசாமல் இருப்பதை பயன்படுத்தி அதை விரிவுபடுத்தி அவர்களோடு முற்றிலும் பேசாமல் செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இந்த நிலையை குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகிய அறிவுரையை சற்று செவிதாழ்த்தி கேட்டு பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தம் சகோதரரிடம் மனஸ்தாபம் கொண்டு 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. அவர்கள் இருவரும் சந்தித்து இவரை விட்டும் அவரும், அவரை விட்டு இவரும் முகம் திருப்பிக் கொள்வர். இவ்விதம் செய்யலாகாது. இவர்கள் இருவரில் சலாமை முதலில் சொல்பவரே சிறந்தவராவார். அறிவிப்பவர் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அன்பானவர்களே, நாம் அல்லாஹுவின் சிறந்த பட்டியலுக்குள் செல்ல வேண்டுமா? நம்மோடு இணக்கத்தில் இல்லாத நம்முடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முகமன் சலாமை முதலில் கூறி இறைவன் சொல்லக்கூடிய அந்த சிறந்த பட்டியலுக்குள் வரக்கூடிய நபர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.